மூத்த பத்திரிகையாளர் சுபேர் சார் நம்மளோட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
மணிமேகலை வந்து நீண்ட இடைவேளைக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா பல விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே பேசியிருக்காங்க. நான் எந்த அளவுக்கு அவமானப்படுத்தப்பட்டேன், காயப்படுத்தப்பட்டேன் அப்படிங்கிறத கேட்டு ரசிகர்களுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. என்னதான் அவங்களுக்கு நடந்தது, நிறைய விஷயங்கள் வெளியே வரவே இல்லை சார்.
மணிமேகலை சன் மியூசிக்கிலிருந்து மணிமேகலையினுடைய கதை தொடங்குது. ஒரு ஒரு க்யூட்டான ஒரு காம்பியராக சன் மியூசிக்கில் ஆரம்பிக்கிறாங்க லைஃப்பை. அங்கே ஒரு கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷ பயணம். எட்டு வருஷ பயணத்துக்கு பிறகு அங்கே சன் மியூசிக்கில் ஆங்கராக இருந்தாலும் கூட வெளி உலகத்திற்கு வந்து பெருசாக தெரியல. அப்புறம் விஜய் டிவி ஆரம்பித்த அந்த ஜோடி நம்பர் ஒன்றில் கண்டஸ்டண்ட்டாக வர்றாங்க. அந்த கண்டஸ்டண்ட்டாக மணிமேகலையும் அவருடைய கணவர் ஹுசேனும் வர்றாங்க. உள்ள ரெண்டு பேரும் சேர்ந்து ஜோடியாக அந்த நிகழ்ச்சியில் டான்ஸ் பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. நிறைய ப்ரைஸஸும் வாங்குறாங்க. அதுக்கு பிறகு விஜய் டிவி கூட ஏற்பட்ட ஒரு நெருக்கத்தில் அங்கே வந்து அந்த நிகழ்ச்சியை ஹோஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு ஹோஸ்டாகவும் இருக்கிறாங்க. இதுக்கிடையில் அவங்களுக்குள்ள காதல் ஏற்பட்டு திருமணம் பண்ணிக்கிறாங்க. அந்த திருமணம் வேறு வேறு மதத்தை சேர்ந்ததாக இருந்தால் ரெண்டு குடும்பத்திலையுமே எதிர்ப்பு எதிர்ப்பை மீறி துணிஞ்சு கல்யாணம் பண்ணுறாங்க. ஏகப்பட்ட ஸ்ட்ரகிள். மணிமேகலையை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையுமே சோசியல் மீடியாவில் டெய்லி டெய்லி தன்னுடைய லைஃப்பை வந்து ஒரு பிக் பாஸ் மாதிரி வந்து டெய்லி டெய்லி சொல்லிடுவாங்க. நான் இந்த மாதிரி இன்னைக்கு நடந்துச்சு எல்லாத்தையுமே மக்களோடு ஒரு கனெக்ட்லேயே இருந்த ஒரு லேடி. மணிமேகலைக்கு ஒரு பிரச்சனை, மணிமேகலைக்கு ஒரு சிக்கல் வந்தோடனே ஏன் கொதிச்சு எழுந்தாங்க அப்படின்னா, டெய்லி டெய்லி தன்னை தான் கூட பேசிட்டு இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு. அதுதான் மணிமேகலைக்கு ஒரு பெரிய ப்ளஸ் என்னன்னா, சோசியல் மீடியா மணிமேகலை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க இன்ஸ்டாவாக இருக்கட்டும், ட்விட்டராக இருக்கட்டும், பெரிய ஒரு குரூப் இருக்குது. அப்போ தே தினமும் நம்ம கூட பேசிகிட்டு இருக்கிற பொண்ணு, நம்ம பக்கத்து வீட்டு பொண்ணு, நம்ம கூட இருக்கிற ஒரு பொண்ணு, ஒரு தங்க தங்கச்சி மாதிரி ஒரு அந்த மாதிரி ஒரு தாட்டு வந்து மணிமேகலை மீது ஒரு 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 விழுந்துருச்சு, ஒரு முத்திரை.
ஆடியன்ஸை ஃபேமிலி மாதிரி பார்த்துக்கிறாங்க, அவங்க ஃபேமிலி மாதிரி நினச்சி சொல்கிறாங்க, ஷேர் பண்ண
பா ஆமாம், ஃபேமிலி மாதிரி நினச்சிட்டாங்க. எங்கள் அப்பா அப்பா சண்டை, நான் கல்யாணம் காதலிச்சு திருமணம் பண்ணிட்டோம், அதனால வந்து எங்கள் அப்பா இல்லை அப்படி எல்லாம் அழுகையாக இருக்கட்டும், சிரிப்பாக இருக்கட்டும், அதனுடைய விளையாட்டாக இருக்கட்டும், ஜாலியாக இருக்கட்டும், டான்ஸாக இருக்கட்டும், குறும்புத்தனமாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து மக்கள்கிட்ட சொல்லிடுறது டெய்லி டெய்லி. சொன்னோடனே அவங்களுக்கு ரொம்ப கனெக்ட் ஆகி போச்சு, இது நம்ம வீட்டு பிள்ளைப்பா அப்படிங்கிற மாதிரி. ரெண்டு குடும்பம், ரெண்டு பேருக்குமே அந்த குடும்பமும் இல்லை. இந்த சோசியல் மீடியாவில் அதிகமாக பயன்படுத்தக்கூடியவர்கள், சோசியல் மீடியாவில் அதிகமாக பேசக்கூடியவர்கள், சோசியல் மீடியா அதிகமாக ட்விட் போடக்கூடியவங்களுடைய மனநிலை என்னன்னா, அவர்கள் தனிமையாக இருக்கிறாருங்கிற ஒரு விஷயம். தனிமையை போக்குவதற்கு தான் வந்து சோசியல் மீடியாவை பயன்படுத்திடுறாங்க. அப்போ அங்கே ஒரு ஒரு பத்தாயிரம் ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க, பத்தாயிரம் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னா அதை வந்து அவங்க வந்து தான் சொந்தமாக நினச்சிக்கிறது. அவங்கள்ட்ட எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணுறது, அவங்க கமெண்ட் போடுறது, அவங்களுக்கு ஒரு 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 சந்தோஷம், ஒரு உற்சாகம், எல்லாம் இருக்காங்கப்பா அப்படின்னு.
நமக்கு எல்லாரும் இருக்காங்க,
அப்போ இவங்க வீட்டை விட்டு வெளியே வந்த மணிமேகலை, வீட்டை விட்டு வெளியே வந்த உசேன், ரெண்டு பேரும் வேறு வேறு திசையிலேருந்து திருமணம் பண்ணிக்கிறாங்க. குடும்ப சப்போர்ட் இல்லை. அவங்களுக்கு ஒரே அடைக்கலம் வந்து இந்த சோசியல் மீடியா தான். சோசியல் மீடியா ஃபாலோவர்ஸை ஃபுல்லாக தன்னுடைய சொந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி எல்லாம் பண்ணுறாங்க, எல்லாத்தையும் சொல்கிறாங்க. சொன்னோடனே பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் பார்த்தா பேசிக்காகவே நல்ல ஒரு டான்ஸர், ஹுசேனும் நல்ல டான்ஸரு, மணிமேகலையும் நல்ல டான்ஸர், எல்லாருக்கும் தெரியும். அப்போ விஜய் டிவியில் போய் அப்படியே செட்டில் ஆகுறாங்க. விஜய் டிவியில் குக் வித் கோமாளி இதுதான் வந்து பெரிய லெவலில் மணிமேகலைக்கு ஒரு பேர் வாங்கி கொடுத்தது. மணிமேகலை அந்த நிகழ்ச்சியில் அந்த அந்த குக் வித் கோமாளியில் குக்கை காட்டிலும் மணிமேகலையுடைய சேட்டைகள் தான் பயங்கர வைரலாக போச்சு. எல்லாம் ரசிச்சா ரொம்ப க்யூட்டாக இருக்கும், சின்ன சின்ன விஷயங்கள் கூட ரொம்ப ரசிக்க ஆரம்பித்தாங்க. அதை வந்து என்னென்னா குக் வித் கோமாளியில் பெரிய உச்சத்துக்கு போகிறாங்க. மணிமேகலை இல்லைன்னா அந்த அந்த ஷோவை வந்து தவிர்த்து பார்க்க முடியாதுங்கிற போது உச்சத்துக்கு போகிறாங்க. எப்பயுமே மீடியாவில் பார்த்தீங்கன்னா எப்படி அரசியலில் பாலிடிக்ஸ் அப்படின்றாங்க இல்லையா, அது மாதிரி மீடியாவுக்குள்ள பாலிடிக்ஸ் நிறையா இருக்குது. ஒருத்தன் ஒரு நிகழ்ச்சி பண்ணி டிஆர்பி போயிடுச்சு அப்படின்னா அடுத்து எப்படியாவது காலி பண்ணணும். இப்போ நம்ம யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா இங்கே போட்டோன்னே நியூஸ் வந்துடும், வந்துட்டு இல்லாட்டி வந்து நம்ம உடனே உடனே ரிசல்ட் தெரிஞ்சிடும். இந்த சேட்டலைட் சேனலை பொறுத்த வரைக்கும் அந்த டிஆர்பி ரேட்டிங்கிறது வார வாரம் வரும். வார வாரம் வியாழக்கிழமை வியாழக்கிழமை டிஆர்பி ரேட்டிங் வரும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மேனேஜரோ சிஇஓவோ அந்த அன்னைக்கு அந்த வந்த டிஆர்பி ரேட்டிங்கை எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு மீட்டிங் நடக்கும், சேனலுக்குள்ள மீட்டிங் நடக்கும். அந்த மீட்டிங் ரொம்ப பரவாயில்ல, இந்த பார்த்தீங்களா இவர் பண்ண ப்ரோக்ராம் வந்து டிஆர்பியில் எவ்வளோ போயிருக்கு, சிக்ஸ்டி சிக்ஸ்டி சிக்ஸ் போயிருக்கு, நீங்கள் பண்ணது ஃபார்ட்டி ஃபைவ் தான் போயிருக்கு. எவ்ரி வீக் நடக்கும் மீட்டிங். இப்போல்லாம் கொஞ்ச நேரம் குறைஞ்சிருச்சு, இப்போல்லாம் சேட்டலைட் சேனலே தள்ளாடிக்கிட்டு இருக்கு, அது வேறு விஷயம். அப்போ பீக்கில் இருக்கிறப்ப வார வாரம் வந்து இந்த வியாழக்கிழமை வந்தப்பறம் வியாழக்கிழமை ஈவினிங் ஸ்டடி பண்ணிட்டு வெள்ளிக்கிழமையோ திங்கக்கிழமையோ டிஆர்பி மீட்டிங்னே நடக்கும் எல்லா சேனல்லையும். அப்போ பார்க்குறப்ப அது ஒரு போட்டி வரும், நான் பண்ண நிகழ்ச்சி பெருசாக போச்சு, நீ பண்ண நிகழ்ச்சி பெருசாக போயிடுச்சு. ஆனால் விஜய் டிவியை பொறுத்த வரைக்கும் அப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன் அப்படின்னா இந்த ப்ரெஷர் யாருக்கு வரும்னா அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தான் வரும். ஏற்கனவே சொன்ன மாதிரி விஜய் டிவி பண்ணுறது எதுவுமே வந்து விஜய் டிவியோட இன்ஹவுஸ் ப்ரோக்ராம் கிடையாது, அவங்க நேரடியாக வெளியில் கொடுத்து தான் பண்ணுறாங்க. அப்போ அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸுக்கு தான் ப்ரெஷர் கொடுப்பாங்க, உங்கள் ஆங்கர் சரியில்லை, இந்த ஆங்கரை மாற்றுன்னு சஜஷன் கொடுப்பாங்க, ப்ரெஷர் கொடுப்பாங்க. பட் இவங்க நேரடியாக மாற்ற முடியாது. இப்போ தான் அங்கே போயிட்டு இருக்கு. அப்போ குக்கு வித் கோமாளியில் இவங்க வந்து அப்படியே டெவலப் ஆகி டெவலப் ஆகி போகிறப்ப மற்ற நிகழ்ச்சியெல்லாம் ஒரு சில நிகழ்ச்சி அப்படியே பேலன்ஸ்டாக போகும். ஒரு வாரம் அந்த நிகழ்ச்சி பெருசாக போகும் டிஆர்பியில், ஒரு வாரம் இந்த நிகழ்ச்சி கம்மியாக போகும். அப்புறம் அவங்களுக்குள்ளேயே ஒரு போட்டி,
ஓகே, நம்ம ஹோஸ்ட் பண்ண நிகழ்ச்சியோட அந்த நிகழ்ச்சி டிஆர்பி ஏறுது, இந்த மாதிரி இருக்கும்ல சார்?
அந்த போட்டி இருக்கும், பயங்கரமான போட்டி இருக்கும். அந்த பயங்கரமான போட்டி இருக்கும், அதுக்கு பின்னாடி அரசியல் இருக்கும், அந்த நிகழ்ச்சியை தூக்குறதுக்கு வழி நடக்கும், புளிய பறிக்கிறதுக்கு எல்லா வேலையும் பார்ப்பாங்க, எல்லாமே நடக்கும்.
ஆனால் நடுவில் அவங்க கொஞ்ச நாள் இல்லாமல் இருந்துட்டு திரும்ப ரெண்டாவது தடவை வந்தாங்களா சார்? குக் வித் கோமாளிலேருந்து வெளியேறிட்டு திரும்ப ரெண்டாவது தடவை வந்தாங்க, அது என்ன காரணம் சார்? அது
அப்போ சின்ன ஒரு மனஸ்தாபம் தான். அப்பயும் அங்கே நடந்த ஒரு இந்த செஃப் தாமு அவங்க ஏதோ ஒரு ஒரு நிகழ்ச்சியில் அவர் கொஞ்சம் மரியாதை இல்லாமல் பேசிட்டாங்க. மணிமேகலையை பொறுத்த வரைக்கும் மனசுலாம் இருக்கோ டப்புன்னு பேசக்கூடிய ஒரு கேரக்டராக இருக்கிறதுனால சில இடங்கள்ல அது ஒத்து வரும், சில இடங்கள்ல ஒத்து வராது. இந்த சினிமா, மீடியா, அரசியல் இதில் மனதில் பட்ட பேசக்கூடியவர்கள் வெற்றி பெறுவது ரொம்ப கஷ்டம்.
அங்கே வந்து நீங்கள் அவங்க என்னதான் சொன்னாலும் பொறுமையாக கேட்டுட்டு நேரம் கிடைக்கிறப்ப பா காலை வாரி விடுறது தான் அரசியலையும் சரி, சினிமாவிலையும் சரி, மீடியாவிலும் சரி. ஜால்ரா போட்டால் தான் வாழ முடியுங்கிறது இன்னைக்கு உலகத்தின் நியதியாகி போச்சு. மனதில் பட்டதை பேசுறது, ஹை டெம்பரா டெம்பராக இருக்கிற ஆட்கள்லாம் வந்து வாழ்க்கையில் பல இடங்கள்ல அவங்களுக்கு அதான் மிகப்பெரிய ஒரு தோல்வியாக முடிஞ்சிடும். நல்ல திறமையான ஆளாக இருப்பாங்க, பட் மனதில் பட்டதை டக்குன்னு பேசிடுவாங்க. காலை பிடிக்க தெரியாது. இந்த உலகத்தில் வாழ்றதுக்கு ரெண்டு விஷயம் தேவைப்படுது. ஒன்று, காலை பிடிச்சி வாழ தெரியணும், இல்லை காலை வாரி விட்டு வாழ தெரியணும். இந்த ரெண்டும் இல்லாத ஆட்கள் வந்து ரெண்டும் கெட்டான வாழ்க்கையை தான் வாழ்வாங்க. இதுதான் நடுவில் மாட்டிக்கிறாங்க.
நடுவில் மாட்டிப்பாங்க.
அவங்களால வந்து இறங்கி போயும் பண்ண முடியாது, ஒருத்தனை காலை வாரியும் விட முடியாது, காலை பிடிக்கவும் முடியாது. இது எல்லா விதமான இடத்துக்கும் பொருந்தும். ஐடி கம்பெனிலேருந்து மீடியா வரைக்கும் பொருந்தும். மணிமேகலையை பொறுத்து ஒரு ரெண்டாவது கேட்டகரி இது. மனசில் பட்டதை டப்பு டப்புன்னு பேசிடுறது. அது என்ன ஆகுனா அது வந்து வேலைக்கு ஆகுமா? பல இடங்கள்ல அவங்களுக்கு அது நெகட்டிவாக மாறுது. அதனால் அந்த குக் வித் கோமாளியிலேருந்து வெளியில் வெளியில் போனாங்க, திருப்பி வந்தாங்க. திருப்பி வந்த பிறகு பிரியங்காவுக்கும் அவங்களுக்கும் நடந்த ஒரு க ஒரு
இது நடுவில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க வெளியே போனதுக்கு காரணம் வந்து நான் வந்து இவ்வளோ நாள் கோமாளியாகவே இருந்துக்கிட்டு இருக்கேன், பட் எனக்கு ஹோஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து ஒரு ப்ரொமோஷன் மாதிரி கொடுங்க, அப்படி இல்லைன்னா என்னையும் குக் பண்ணுறதுக்கு ஒரு ப்ரொமோஷன் மாதிரி கொடுங்க, அடுத்த லெவலுக்கு கொடுங்க அப்படின்னு தான் அந்த காலகட்டத்தில் சொல்லப்பட்டதில்லை சார். எது உண்மை இதில்?
இல்லை, அவங்க வந்து ஒரு ஒரு எல்லாருக்குமே ஒரு வளர்ச்சி தேவைப்படும்.
ம் ம்
இப்போ ஒரு ஒரு இப்போ ஒரு ஒரு சன் மியூசிக் ஆங்கராக இருந்தாங்க, கண்டஸ்டண்டாக வந்தாங்க, அப்புறம் வந்து கோஸ்ட் பண்ணாங்க, அப்புறம் அதில் கோமாளியாக இருந்தாங்க, குக்காக இருந்தாங்க. அதுக்கு பிறகு அடுத்த ரேஞ்சுக்கு போகணும்ல.
ம்
அப்போ அடுத்த ரேஞ்சுக்கு போகணும் அப்படிங்கிற போது இது என்னென்ன கொடுமை, பிரியங்காவும் மணிமேகலையும் ஒரே காலகட்டங்களில் வந்தவங்க, ரெண்டு பேருமே சன் மியூசிக் ப்ராடக்ட் தான். அப்படிங்கிற அந்த ஒரு இருக்கும் இல்லையா, நான் என்ன நீ வந்து கோஸ்டாக இருந்துட்டு நான் வந்து கண்டஸ்டண்டாக இருந்து நீ என்னை கேள்வி வைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு சிக்கல். அது இயற்கையாகவே எல்லாருக்கும் வரக்கூடிய ஒரு சின்ன சின்ன ஈகோ தான். அது மேனேஜ்மெண்ட் என்ன பண்ணிருக்கணும், இது அழகாக வந்து ஒன்று பிரியங்காவை வச்சிருக்கணும், இல்லை மணிமேகலையை வச்சிருக்கணும். அந்த நிகழ்ச்சியில் மணிமேகலையை வந்து க கண்டஸ்டாகவும் கண்டஸ்டனாகவும் நீ பிரியங்காவையும் நீங்கள் வந்து குக்க கோஸ்டாகவும் போட்டால் அதில் வந்து உங்களுக்கு கிளாஸ் ஆகத்தான் செய்யும், பிரச்சனை வரத்தான் செய்யும்.
இல்லை, அதில் வந்து பார்த்தீங்கன்னா மணிமேகலை ஹோஸ்ட்டாக இருந்தாங்க, இவங்க வந்து குக்காக இருந்தாங்க.
கெஸ்ட்டாக வந்தாங்க, கெஸ்ட்டு குக்காக வந்துட்டு போனாங்க, பெர்மனெண்ட்டாக இருக்க மாட்டாங்க. இது ஏதோ ரெண்டு பேருக்குள்ள ஒரே காலகட்டத்தில் இருக்கிறப்ப சில பேர் அதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க, சில பேர் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போக மாட்டாங்க. அதில் ஒரு சிக்கல் வந்துருச்சு. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் வெளியேற்றப்பட்டார், வெளியேறினார், வெளியேற்றதுக்கு தூண்டப்பட்டார் அப்படின்னு பல விஷயங்கள் சொன்னாலும் கூட சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சியில் ரொம்ப மனம் திறந்து மனம் வெதும்பி அழுகாத குறையாக ஒரு நிகழ்ச்சியில் பேசியிருக்கிறாங்க. நான் வந்து நம்ம பிடிச்சி ரசித்து பார்த்த வேலையை அழுத்தம் காரணமாக விட்டுட்டு வர வேண்டிய சூழ்நிலை ஆகிப்போச்சு.
அதுக்கு சில கொடுத்து சில பேர் கொடுத்த அழுத்தம், நான் வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டப்பட்டு எவ்வளோ முன்னேறி வந்தேன், வந்தாலும் கூட நான் வந்து வெளியில் வந்த பிறகு ஒரு பெரிய வெறுமை, விஜய் டிவியில் ஒரு பெரிய இடத்துல இருந்து வந்துட்டு அதுக்கு பிறகு எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இல்லை, கொஞ்ச நாள் என்ன செய்கிறதேன்னு தெரியல. அந்த நேரத்தில் வந்து எனக்கு என்னுடைய கணவர் தான் வந்து எனக்கு வந்து எல்லா எல்லா விஷயத்துலையும் பக்கப்பலமாக இருந்தார். எப்போ வேலை போனால் பரவாயில்ல, அடுத்தடுத்து வேலையை பார்த்துக்கலாம், தன்மானம் தான் முக்கியம்னு எனக்கு பெரிய பேக் போனாக இருந்தது என்னுடைய கணவர் தான். அந்த நேரத்தில் தாங்கி பிடிச்சாரு அப்படின்னு பேசிட்டு ரொம்ப ஒரு எமோஷ்னலாக பேசி கண்ணீர் வடிக்கிற மாதிரி பேசியிருந்தாங்க. அந்த நிகழ்ச்சியை ஆங்கரிங் பண்ணி கோஸ்ட் பண்ணது யாருன்னா மாகாப்பா ஆனந்த். அதான் சிக்கல். சோசியல் மீடியாவில் இப்போ என்ன போட்டு பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, அந்த நேரத்தில் மாகாப்பா ஆனந்தனுடைய ரியாக்ஷனை பார்க்குறப்ப எதுவுமே இல்லை, ரொம்ப சலனமே இல்லாமல் அமைதியாக இருந்தார் மாகாப்பா ஆனந்த். ஏன்னா மாகாப்பா ஆனந்த் தான் சொம்புன்னு உங்கள் ஸ்டேட்டஸே வச்சாங்க. அப்படிங்கும்போது மாகாப்பா ஆனந்த் இந்த விஷயம் எல்லா விஷயமும் தெரியும், விஜய் டிவியில் நடந்தது எல்லா விஷயமும் தெரியும். அப்போ நடந்த மனக்குமுறலே பேசுகிறாங்க. மாகாப்பா ஆனந்த் அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் சைலண்டாக இருந்தாங்க அந்த நிகழ்ச்சியில் அப்படின்னு மாகாப்பா ஆனந்த் பக்கம் திரும்பிட்டாங்க சோசியல் மீடியா. அப்புறம் உனக்கு எல்லாம் தெரியும் இல்லை, நீ நீ ஏன் சொல்லலை, நீ எல்லாத்தையும் சொல்லு, இப்போ இப்பயாவது நடந்ததை சொல்லுன்னு கேட்குறப்ப இந்த ஒரு நிகழ்ச்சி திருப்பி மணிமேகலையை பற்றின ஒரு செய்தியாக பரபரப்பாக போயிட்டு இருக்கு.
இப்போ இதில் மணிமேகலையை வந்து பார்த்தீங்கன்னா, இது நான் நடத்துகிற நிகழ்ச்சி, அதில் வந்து அவங்க ஹோஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க, நான் தானே ஹோஸ்ட் பண்ணணும் அப்படின்னு அவங்க கேட்டது ஒரு நியாயம் இருக்குது. ரெண்டாவது வந்து அவங்க உங்களை விட சீனியர், நீங்கள் போய் மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொன்னது வந்து எந்த விதத்தில் நியாயமாக இருக்கும்?
இல்லை, மன்னிப்பு கேட்கணும்னா அது சொன்னாங்களா இல்லையாங்கிறது ரெண்டு தரப்புலையுமே சொல்லப்படலை. அந்த பிரச்சனையை முடிச்சுக்கோங்க, உங்களுக்குள்ள வேணாங்கிற மாதிரி ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தரப்புல சொல்லப்பட்டிருக்கு. மன்னிப்பு கேட்க சொன்னாங்க அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் மணிமேகலையும் அதை வந்து டிக்ளேர் பண்ணல. சில அழுத்தம் கொடுத்தாங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. எனக்கு பிடிச்ச வேலையை, நான் ரசித்து பார்த்த வேலையை அழுத்தத்தினால் விட்டுட்டு வர வேண்டிய சூழ்நிலை ஆகி போச்சு. அந்த அழுத்தம் என்னங்கிறது நம்ம நம்மளா புரிஞ்சுக்கணும். மன்னிப்பு கேட்க சொன்னாங்களா இல்லை வேலையை விட்டு போக சொல்லி நிர்பந்தப்படுத்தினாங்களா அப்படிங்கிறது நம்மளா புரிஞ்சுக்கணுமே ஒழிய ஏதோ ஒரு நிர்பந்தம் தான், வேற வழியே கிடையாது. வேற நிர்பந்தம் கொடுத்து தன்மானத்தை விட்டுட்டு வெளியே அந்த இடத்துல வேலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு தான் வெளியில் ஏறி இருக்காங்க. நம்ம அந்த அழுத்தம்ங்கிறத மன்னிப்பு நம்ம எடுத்துக்கிறோம் தான், அவ்வளோதான்.
இப்போது மணிமேகலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் பேசியிருக்காங்க. இப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஃபைட் ஒன்று நடந்து முடிஞ்சுது. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆடியன்ஸ் எல்லாமே பாருங்க பிரியங்கா வெளில போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அன்னைக்கு இவங்க மணிமேகலைக்கு பண்ண ஒரு அநியாயம் பாருங்க, இன்னைக்கு அவங்க ஷோவே பண்ண முடியாமல் வெளில போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு மணிமேகலை ஃபேன்ஸ் எல்லாம் உள்ளே பூந்துட்டாங்களே சார்.
இல்லை, இது வந்து மணி பிரியங்கா விஜய் டிவி விட்டு வெளியில் போகிறதுக்கு ஆயிரம் காரணங்கள் இருக்குது. பிரியங்காவும் திருமணம் ஆயிடுச்சு, எல்லாருக்கும் தெரியும். கணவர் லண்டனில் ஒரு பெரிய டிஜே கம்பெனி வச்சிருக்கிறாரு, லண்டனில் போய் செட்டில் ஆக போகிறாரு, இவங்களும் லண்டனில் போய் செட்டில் ஆக போகிறாங்க, அது ஒரு காரணம். ரெண்டாவது விஜய் டிவியும் கை மாறிடுச்சு, அதுவும் நமக்கு எல்லாம் தெரியும். ப்ரொடக்ஷன் ஹவுஸும் மாறப்போகுது, புது புது ஆங்கர்ஸை உள்ளே கொண்டு வருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக அந்த சீரியல் நடிகை அந்த அந்த அவங்க கூட ஒரு ஆங்கரிங் பண்ணிட்டு இருக்காங்க. புது புது ஆட்களை உள்ளே கொண்டு வாங்க. ஒரு காலகட்டம் தானே. விஜய் டிவியில் எவ்வளோ நேரம் ஆங்கர் ஆங்கராக இருக்க முடியாது. அடுத்த கட்டமாக நம்ம மூவ் பண்ணி போகணும், அடுத்த கட்ட லைஃப்பில் போய் செட்டில் ஆகணும் அப்படிங்கிற முடிவுக்கு பிரியங்கா வந்திருக்காங்க. இப்போ அதுவும் தான் அவங்க வெளியே போனதுக்கு காரணம் திருமணமானது, அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்தி போகிறது, அடுத்தடுத்த வேலைகளை செய்யணுங்கிற ஒரு காரணத்துக்காக வெளியே போயிருக்காங்க. பட் எல்லாரும் ஒரு காலகட்டத்தில் நகர்ந்து தானே போகணும்.
இப்போ பிரியங்கா உள்ளே போயிட்டாங்களா, மணிமேகலை திரும்பவும் இந்த சேனலுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குதா?
அது புதுசாக வந்திருக்கிற மேனேஜ்மெண்ட்டை பொறுத்து, புதுசாக அவங்க கொடுத்துருக்கக்கூடிய அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸை பொறுத்து. மணிமேகலைக்கு ஒரு பெரிய ஃபாலோவர்ஸ் இருக்குது, மணிமேகலைக்கு ஒரு பெரிய ஓப்பனிங் இருக்குது. அதை பயன்படுத்திக்கிற கொள் பயன்படுத்தி பயன்படுத்திக்கிறதுக்கு சேனல் விரும்பும். அதை பயன்படுத்திக்கிறதுக்கு சேனல் தெரியும். எந்த இதுவுமே பிஸ்னஸ் தான். மணிமேகலை போகிறப்ப அங்கே டிஆர்பி ஏறும், மணிமேகலைக்கு ஒரு பெரிய ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க, மணிமேகலை உள்ள கொண்டு வரப்ப ஒரு ஒரு வைரான கனெக்டாக மாறும் அப்படின்னு நினைக்கிறப்ப பயன்படுத்தி கொள்வதற்கு சேனல் விரும்பும். அதை முடிவெடுக்கக்கூடிய இடத்துல மணிமேகலை இருக்காங்கன்னு தெரியும். ஏன்னா மணிமேகலை ஆல்ரெடி ஜிக்கு போயிட்டாங்க. ஜியில் ஒரு அக்ரிமெண்ட்டில் போட்டு அங்கே நிகழ்ச்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏதோ எவ்வளோ எத்தனை வருஷம் அக்ரிமெண்ட்டு, எவ்வளோ நாள் அக்ரிமெண்ட்டுங்கிறது தெரியாது. ஒருவேளை அக்ரிமெண்ட் கேன்சல் ஆன பிறகு அங்கே வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது.
மாகாப்பா கடைசியாக வந்து யார் பக்கம் இருக்கார்? அவர் வந்து அந்த பிரியங்கா பக்கம் இருக்காரா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா மணிமேகலை பக்கம் இருக்காங்களா? மைக் எத்தி நீட்டும் போது கூட எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி ஜம்ப் பண்ணி ஓட்டார் இல்லையா?
இல்லை, மாகாப்பா வந்து பிரியங்காவுக்கு சப்போர்ட்டராக தான் இருந்தாருங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அதுக்கு வந்து சொம்புன்னு அவங்களே வந்து ஒரு பிரியங்காவே மணிமேகலையே போட்ட ஒரு ஸ்டேட்டஸ் தான் கூட பார்த்தோம். அப்போ அது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு நிலைப்பாடு, அதை நம்ம தவறு சொல்ல முடியாது. அவர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பிரியங்கா பண்ணுறது சரி, அதான் அவங்க சப்போர்ட்டாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது தவறு கிடையாது. ஒருத்தவங்க ஒரு ஸ்டாண்ட், ஒருத்தருக்கு அதிமுக பிடிக்கும், ஒருத்தருக்கு திமுக பிடிக்கும், ஒருத்தர் ரஜினி பிடிக்கும், ஒருத்தர் கமல் பிடிக்கும். அதே மாதிரி மாகாப்பா பாயிண்ட் ஆஃப் வியூவில் மணிமேகலை செய்கிறது, பிரியங்கா செய்கிறது சரி அப்படின்னு அவர் அதை சப்போர்ட் பண்ணுறாரு. ஆனால் இப்போ மனநிலை எப்படி இருக்குங்கிறது மாகாப்பா தான் சொல்லணும்.
ஆனால் மாகாப்பா நல்லா அடி வாங்கினார்ல சார் சோசியல் மீடியாவில்.
சோசியல் மீடியாவில் மாகாப்பா வச்சு உரிச்சிட்டானுங்க, மாகாப்பாவுக்கே தெரியும். அது பேசாமல் இருந்தாருன்னா கூட இடையில ஒரு வீடியோ ஒன்று போட்டாப்புல, அதான் ஒரு பெரிய அதை ட்விஸ்ட் பண்ணி விட்ட மாதிரி ஆயிடுச்சு, ட்ரிகர் பண்ணி விட்ட மாதிரி ஆயிடுச்சு. இதெல்லாம் சினிமாவிலையும் சோசியல் மீடியாவிலையும் அதான் வந்து சர்வ சாதாரணமான விஷயங்கள். நாளைக்கு எல்லாம் ஒன்று சேர்ந்து கூட சேர்ந்து நிகழ்ச்சி பண்ணுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. பட் சூழல்கள் மாறிக்கிட்டு இருக்கு. மணிமேகலை உள்ளே போகிறாங்களா, உள்ள திருப்பி விஜய் டிவிக்குள்ளே போகிறாங்களா, இப்போ இவங்க அக்ரிமெண்ட்டில் இருக்கிறாங்கிறாங்க இருக்குங்களான்னு தெரியல. அது வரக்கூடிய காலங்கள்லாம் தெரியும்.
இப்போ வடிவேலு சொல்லல, நம்ம அடி வாங்காத ஏரியாவே கிடையாது அப்படிங்கிற மாதிரி.
சோசியல் மீடியாவில் அடி வாங்கணும்னா நீங்கள் பிரபலியமாகவே இருக்க முடியாது, அது மாதிரி தான்.
ஓகே சார், திரும்பவும் மணிமேகலை உள்ளே வருவாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க ரசிகர்கள் எல்லாருமே போட்டுக்கிட்டு இருக்காங்க ஒரு பக்கம். அதுதான் நான் வந்து உங்கள்கிட்ட கேட்டேன். இப்போ நேற்று அவங்க பேசுனது வந்து இன்னும் வைரலாக போயிடுச்சு, இவ்வளோ நாள் மனசில் வச்சுருந்தாங்கன்னு. ஓகே சார், அடுத்து யார் உள்ளே வர போகிறாங்க அப்படிங்கிறதோட இந்த வீடியோ நம்ம முடிக்கலாம்.